அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நபு நபி வழியில் நம் ஹஜ் தொடர் காணொலியில் பாகம் மூன்று, ஹஜ்ஜின் சிறப்புகளை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய இந்த காணொலியில் இஹ்ராம் கட்ட வேண்டிய காலம், அது சம்பந்தமான விவரங்களை தெளிவாக நம்ம புரிந்து கொள்வோம். இதில் முதலாவதாக துல்ஹஜ் மாதம் எட்டாவது நாளிலிருந்து தான் ஹஜ்ஜின் கிரிகைகள் துவங்குகின்றது. என்றாலும் அதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பே ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்டலாம். ஹஜ்ஜுக்குரிய காலம் தெரிந்த மாதங்களாகும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரானில் ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக இப்போதைய நாம் வசிக்கக்கூடிய இந்த காலத்தில் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையால் காலத்தை மிகவும் சுருக்கி வச்சிருக்கான். அதாவது ஒரு மூன்று நாளைக்கு முன்னால் நம்ம துல்ஹஜி ஐந்தாம் நாளில் கூட சென்னையிலேருந்து நம்ம விமானம் ஏறுனா அன்றைய தினமே நம்ம மக்காவை அன்றைய சென்று சென்று அடைஞ்சிட முடியும். ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்து எட்டாம் நாள்லேருந்து நம்முடைய கிரிகைகளை துவங்கிடலாம். ஆனால் ஆரம்ப காலத்தில் அந்த வசனங்கள் அருளப்பட்ட போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மக்களை ஹஜ்ஜுக்காக அழைத்து சென்றார்களோ அவர்களுடைய காலத்தில் என்ன மூன்று மாதங்களுக்கு முன்னாடியே அவர்கள் தொடங்குவார்கள் துவங்குவார்கள். அப்போ அந்த காலத்தில் அவங்க துவங்கினா தான் ரொம்ப ஏர்லியாக முன்கூட்டியே மக்காவை சென்று அடைந்து இந்த கிரிகைகளை எல்லாம் ரொம்ப எளிமையான முறையில் செய்ய முடியும் என்பதற்காக இப்படி கால அவகாசங்கள் தரப்பட்டிருக்கிறது. சரியா? அதனால் அங்கிருந்தே நம்ம ஆரம்பிப்போம். எனவே சவ்வால் மாதத்திலோ துல்ஹாதா மாதத்திலோ இஹ்ராம் கட்டலாம். சவ்வால் மாதமே இஹ்ராம் கட்டிவிட்டாலும் ஹஜ்ஜின் கிருகை துல்ஹஜ்ஜி பிறை எட்டாம் நாளிலிருந்து தான் துவங்குகிறது. அதுவரை தவாபு செய்து கொண்டும் தொழுது கொண்டும் மக்காவிலேயே தங்கிவிட வேண்டும். அடுத்து தவாப் அல் குதும், அதாவது அவரவருக்குரிய எல்லைகளில் இஹ்ராம் கட்டி மக்காவுக்குள் பிரவேசிக்க வேண்டும். மக்காவில் பிரவேசித்தவுடன் தவாப் செய்ய வேண்டும். இந்த தவாப் தவாபுல் குதும் என்று கூறப்படுகிறது.
குதும் என்றால் வருகை தருவது என்று பொருள். மக்காவுக்கு வருகை தந்தவுடன் செய்யப்படுவதால், முத முதல்ல செய்யப்படுவதால் இதற்கு தவாப் அல் குதும் என்று கூறப்படுகிறது. இந்த நாளில்தான் தவாப் அல் குதும் செய்ய வேண்டும் என்று வரையறை ஏதும் கிடையாது. ஒருவர் இஹ்ராம் கட்டி எப்பொழுது மக்காவில் பிரவேசிக்கிறாரோ அப்போது இந்த தவாப்பை செய்ய வேண்டும். ஹஜ்ஜுக்குரிய மாதங்களான சவ்வாலில் அல்லது துல்காதாவில் இஹ்ராம் கட்டி மக்காவுக்குள் அவர் பிரவேசித்தால் அப்போது அப்போதே இந்த தவாப் செய்துவிட வேண்டும். அடுத்து மக்கா நகரின் புனிதங்களையும் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். மக்கா நகரை இறைவன் புனித பூமியாக ஆக்கியிருக்கிறான். அதன் புனிதம் கெடாத வகையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த புனித தன்மை மக்கா நகருக்கு மட்டுமின்றி அதை சுற்றியுள்ள ஹரம் எல்லை முழுவதுக்கும் பொதுவானதாக அமைந்திருக்கிறது. ஹரம் எல்லையை அடையாளம் காட்டுவதற்காக ஐந்து இடங்களில் ஒரு கிலோமீட்டர் உயரத்தில் தூண்கள் நிறுவப்பட்டு இருக்கிறது. இந்த ஐந்து எல்லைகளுக்கும் உட்பட்ட இடங்கள் புனித புனிதமான இடங்களாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. மக்காவுக்கு தெற்கே ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தன்னியம் என்ற ஒரு இடம், வடக்கே பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அலாஹ் என்ற ஒரு இடம், கிழக்கே பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஜீரானா என்ற ஒரு இடம், வடக்கே பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வாதி நக்லா என்ற இடம், மேற்கே பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹுதேபியா என்னும் இடம். இந்த இடங்கள் ஐந்து எல்லைகளாகும். இந்த ஐந்து எல்லைகளுக்குட்பட்ட இடங்கள் ஹரம் எனும் புனிதமான இடங்களாக வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இடங்களின் புதித்து புனிதத்தை நாம் எவ்வாறு மதிப்பது என்பதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மக்கா நகரை புனித பூமியாக்கி இருக்கிறான். மனிதர்கள் அதை புனிதமானதாக ஆக்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பக்கூடிய எவருக்கும் அங்கே இரத்தத்தை ஓட்டுவதும் அங்குள்ள மரங்களை வெட்டுவதும் ஹலால் இல்லை, அதாவது ஆகுமான ஆகுமானதாக இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். இது புகாரில் நூற்றி நாலு, ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு, நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. மக்காவுக்கு செல்லும் ஒழுங்குகளையும் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். மக்காவுக்கு நுழைவதற்கு முன் குளிப்பது நபி வழியாகும், சுன்னத். அறம் எல்லையை அடைந்ததும் தல்பியாவை நிறுத்திவிட வேண்டும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹரமை அடைந்ததும் தல்பியாவை நிறுத்தினார்கள்.
தூதுவா என்ற இடத்தில் இரவில் தங்கிவிட்டு அந்த இடத்திலேயே சுபுகு தொழுது பிறகு குளித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு தான் செய்தார்கள் என்றும் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இது புகாரில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து தவாப் அல் குதும் செய்யும் வழிமுறைகளை நாம் அறிந்து கொள்வோம். காபா ஆலயத்தை ஏழு தடவை சுற்றுவது ஒரு தவாப் என்பதாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாப் அல் குதும் செய்யும் போது மட்டும் முதல் மூன்று சுற்றுகள் ஓடியும் பிறகு வருகின்ற நான்கு சுற்றுகள் நடந்தும் தவாப் செய்தார்கள். இதை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி அறுபத்தி ஒன்று ஆயிரத்தி அறுநூற்றி பதினேழாவது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கு. தவாப் செய்யும் போது ஆண்கள் தங்கள் மேலாடையை வலது தோள் புஜம் மட்டும் திறந்திருக்கும் வகையில் போட்டுக்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு போட்டிருந்ததாக திருமதியில் நீங்கள் எழுநூற்றி எண்பத்தி ஏழு, அபுதாவுதில் ஆயிரத்தி அறுநூற்றி ஏழு ஆகிய ஹதீஸ்களில் பார்க்கலாம். காபாவின் ஒரு மூலையில் ஹஜ்ருல் அஸ்வத் எனும் கருப்பு கல் பதிக்கப்பட்டு இருக்கும். தவாப் செய்யும் போது ஹஜ்ருல் அஸ்வத் அமைந்துள்ள மூலையிலிருந்து தான் நாம் துவங்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ருல் அஸ்வத்திலிருந்து ஹஜ்ருல் அஸ்வத் வரை மூன்று சுற்றுகள் கொஞ்சம் வேகமாக ஓடியும் நான்கு சுற்றுகள் மெதுவாக நடந்தும் தவாப் செய்தார்கள் என்று ஜாபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினாலு ஆகிய ஹதீஸ்களில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து அஸ்ருல் அஸ்வத்தை முத்தமிடுவது சம்பந்தமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு சுற்றின் போதும் அஜ்ருல் அஸ்வத்தை அடைந்ததும் அதை தொட்டு முத்தமிடுவது நபி வழியாக இருந்திருக்கிறது. இதை பற்றி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஜ்ருல் அஸ்வதை தொட்டு முத்தமிட்டதை நான் பார்த்திருக்கிறேன் என்று. இதை நீங்கள் புகாரில் ஆயிரத்தி அறுநூற்றி பதினோராவது ஹதீஸில் பார்க்கலாம். அந்த கல்லில் வாய் வைத்து முத்தமிடுவது என்பது இதற்கு அர்த்தமாக யாரும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. கையால் அதை தொட்டுவிட்டு அந்த கையை முத்தமிடுவது என்பது இதன் பொருள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது கையால் அஜ்ருல் அஸ்வத்தை தொட்டு, அதாவது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது கையால் அஜ்ருல் அஸ்வத்தை தொட்டு கையை முத்தமிட்டதை நான் பார்த்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு தான் செய்ததாக நான் பார்த்ததாக அவர்கள் கூறினார்கள் என்று கூறுகிறார்கள். இதை நீங்கள் புகாரில் ஆயிரத்தி அறுநூற்றி ஆறாவது ஹதீஸில் பார்க்கலாம். கையால் அதை தொட முடியாத அளவுக்கு மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தால் கைத்தடி போன்றவற்றால் அதை தொட்டு அந்த கைத்தடியை முத்தமிட்டு கொள்ளலாம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவை தவாபு செய்யும் போது தம்மிடம் இருந்த கைத்தடியால் அதை தொட்டு கைத்தடியே முத்தமிட்டார்கள் என்று ஆமீர் பின் வாசிலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ஆயிரத்தி அறுநூத்தி எட்டாவது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கு. கைத்தடி போன்றவற்றால் கூட அதை தொட முடியாத அளவுக்கு நெருக்கம் அதிகமாக, கூட்டம் அதிகமாக இருந்தால் நமது கையால் அதை தொடுவது போல் சைகை செய்தாலே போதும். நீங்கள் எந்த இடத்துல நின்று தவாபு செய்கிறீர்களோ அந்த இடத்திலிருந்து அந்த ஹஜ்ருல் அஸ்வத்தை நோக்கி இப்படி கையை காட்டி என்ன முத்தமிட்டாலே போதுமானது. இதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது புகாரில் ஆயிரத்தி அறுநூற்றி பன்னெண்டு, ஆயிரத்தி அறுநூற்றி பதிமூணு, ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு, ஐயாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி தொண்ணூற்றி மூணு ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றது. ஹஜ்ருல் அஸ்வத்தை முத்தமிடும்போது அது கடவுள் தன்மை கொண்டது, அதுக்கு ஏதோ சக்தி இருக்குதுல்ல யாரும் நினைத்து விடக்கூடாது. சரியா? இதை பற்றி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கல்லை பார்த்து அவர்கள் செய்த ஒரு செயலை நமக்கு அறிவித்து தருகிறார்கள். அதாவது, நீ எந்த நன்மையும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கல்லை பார்த்து பேசுகிறாங்க. எப்படி? நீ எந்த ஒரு நன்மையும் தீமையும் செய்ய முடியாத ஒரு கல் தான் என்பதை நான் அறிவேன். ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை முத்தமிட்டதை நான் பார்த்திருக்காவிட்டால் உன்னை முத்தமிட்டிருக்க மாட்டேன் என்று கூறுகிறார்கள். இல்லையா? இதை கவனத்தில் கொள்ளணும். அசுவ ஹஜ்ருல் அஸ்வத்து சம்பந்தமான ஒரு விஷயத்தை இதை புகாரில் நீங்கள் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றேழு, ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சு, ஆயிரத்தி அறநூற்றி பத்து ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. மேலும் ஹிஜரையும் சேர்த்து சுத்த வேண்டும். அந்த தவாபு சுற்றிக்கிட்டு இருக்குமே, அதில் ஹிஜ்ர் என்ற ஒரு பகுதி இருக்குது. என்ன, அதை வெளியில் விட்டுட்டு உள்ளே சுற்றிடக்கூடாது. என்ன, அந்த காபாவுக்கு உள்ள அடங்கலாக ஹிஜ்ருக்கு வெளியே நம்ம அந்த தவாபுங்கிற வலம் வரணும். அதாவது காபா ஆலயம் செவ்வகமாக அமைந்துள்ளதை நாம் அறிவோம். அதன் ஒரு பகுதியில் அரைவட்டமான ஒரு பகுதியும் அமைந்திருக்கும். அதுவும் காபாவை சேர்ந்தது தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இளமை பருவத்தில் மக்கள், அதாவது மக்காவாசிகள் காபாவை புனர் நிர்மாணம் செய்தபோது பொருள் வசதி போதாத காரணத்தினால் அதை செவ்வகமாக கட்டிவிட்டார்கள். ஹிஜ்ர் எனும் இந்த பகுதியும் காபாவில் கட்டுப்பட்டுள்ளதால் அதையும் உள்ளடக்கும் வகையில் தான் நாம் தவாபு செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளணும். ஆக நான் காபா ஆலயத்துக்குள் நுழைந்து அதில் தொழ விருப்பம் கொண்டிருந்தேன். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் கையை பிடித்து ஹிஜ்ருக்குள் என்னை நுழைய செய்தார்கள். ஆலயத்தின் உள்ளே தொழ விரும்பினால் இங்கே தொழு, ஏனென்றால் இதுவும் ஆலயத்தின் ஒரு பகுதியாகும். எனினும் உனது கூட்டத்தினர் காபாவை கட்டிய போது அதை சுருக்கிவிட்டார்கள். மேலும் இந்த இடத்தை ஆலயத்தை விட்டும் அப்புறப்படுத்தி விட்டார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது திருமதியில் எண்ணூற்றி ரெண்டாவது ஹதீஸாக இருக்குது. இன்னும் புகாரில் நிறைய ஹதீஸுகள் இருக்குது. என்ன நூற்றி இருபத்தி ஆறு, ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு, ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு, ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு, மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு, நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு, ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு. புகாரில் ஏராளமான ஹதீஸுகள் இது சம்பந்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் படிங்க. காபாவின் உண்மையான வடிவம் செவ்வகமானது அல்ல என்பதையும் அரைவட்டமான பகுதியும் சேர்ந்ததே காபா என்பதையும் இந்த செய்திகளிலிருந்து நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து ருக்னுல் யமானியை முத்தமிடுவது சம்பந்தமாக ஒரு செய்தியும் தெரிஞ்சுக்கணும். அதாவது காபாவுக்கு நான்கு மூலைகள் இருப்பதை நாம் பார்க்கலாம். ஆனால் உண்மையில் இரண்டு மூலைகள் தான் இருக்க வேண்டும் என்பதை சற்று முன்னர் அறிவித்த அந்த செய்தியிலிருந்து நம்ம பார்த்துக்கொள்ளலாம். அதாவது அரைவட்டமான பகுதிக்கு எதிர்புறம் அமைந்த இரண்டு மூலைகளில் ஒரு மூலையில் ஹஜ்ருல் அஸ்வத் பதிக்கப்பட்டுள்ளது, மற்றொரு மூலை ருக்னுல் யமானி என்று கூறப்படுகிறது. இந்த ருக்னுல் யமானி என்ற மூலையையும் தொட்டு முத்தமிடுவது நபி வழியாக இருக்கிறது. இங்கே ஹஜ்ருல் அஸ்வத் இருக்குதா, இந்த செவத்துக்கும் அதுக்கு எந்த ஆண்டு உள்ள இந்த செவத்துக்கும் என்ன, அதுதான் ருக்னுல் யமானி. அப்போ ஹஜ்ருல் அஸ்வத்துக்கு வருவதற்கு முன்னாலேயே அந்த கார்னரை நீங்கள் திரும்பும்போது அதில் முடிந்த அளவுக்கு கையை காட்டி முத்தமிடுவதோ அல்லது தொட்டு முத்தமிடுவதோ, ஏன்னா இது நபி வழி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு மூலைகளில் யமானி எனப்படும் இரண்டு மூலைகளை தவிர மற்ற இரண்டு மூலைகளை தொட்டு நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது புகாரில் ஆயிரத்தி இது புகாரில் நூற்றி அறுபத்தி ஆறு, ஆயிரத்தி அறுநூற்றி ஒம்பது ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. மேலும் தவாப்புக்காக உழு செய்வது சம்பந்தமாகவும் நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். ஹஜ்ஜிலும் உம்ராவிலும் காவா காபாவை தவாபு செய்யும் போது உழு செய்ய வேண்டுமா என்பதில் அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடுகள் இருக்குது. அதாவது சாபி, மாலிக் ஆகிய இமாம்கள் தவாபு செய்வதற்கு உழு அவசியம் என்று கூறுகிறார்கள். உழு இல்லாமல் தவாபு செய்தால் அது செல்லாது என்றும் இவர்கள் கூறுகிறார்கள். அகமது பின் அம்பல் மற்றும் அவர்கள் மாறுபட்ட இரண்டு கருத்துக்களை கூறியதாக இரண்டு அறிவிப்புகள், அவங்க ஒன்று ஒருத்தர் மட்டுமே மாறுபட்ட ரெண்டு கருத்தை சொல்லியிருக்காங்க. என்ன, அதாவது தவாபு செய்யும் போது உழு அவசியம் இல்லை என்று அபு ஹனீபா இமாம் இமாம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அபு ஹனீபா என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன நம்ம அதுக்கு தேவையில்லை அப்படிங்கிறாங்க. அப்போ காபாவை தவாப் செய்வதற்கு உலு அவசியம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டதாக ஒரு ஹதீஸும் இல்லை. தவாப் செய்வதற்கு உலு அவசியம் என்று இருந்தால் அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கட்டளையிட்டு இருப்பார்கள். எனவே தவாபுக்கு உலு கட்டாயம் இல்லை என்பதை சரியான கருத்தாக நம்ம எடுத்துக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். முன்னோர்களான நல்லறிஞர்களில் மிக அதிகமானோரின் கருத்து இதுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து ஏராளமான நபித்தோழர்கள் ஹஜ்ஜும் உம்ராவும் செய்துள்ளார்கள். அப்படி இருந்தும் ஒரே ஒரு தோழருக்கு கூட உலு செய்துவிட்டு தவாபு செய்யுமாறு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடவில்லை. இது அவசியமாக இருந்திருந்தால் நிச்சயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கட்டாயமாக விலக்கி கூறியிருப்பார்கள் என்று இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். தவாபுக்கு உலு அவசியம் என்ற கருத்துடையவர்கள் எடுத்து வைக்கும் வாதங்கள் பலவீனமானவையாக அமைந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலு செய்துவிட்டு தவாபு செய்தார்கள் என்று ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் உள்ளன. அது புகாரில் ஆயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு, ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதை தமது கருத்தை நிலைநாட்டும் ஆதாரமாக எடுத்து வைக்கிறார்கள். இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமானது என்றாலும் இதிலிருந்து எடுத்து வைக்கும் வாதம் பலவீனமாக உள்ளது. எப்படி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காரியத்தை செய்தால் அந்த காரியம் கட்டாய கடமை என்ற பொருளை தராது. அவர்களின் காரியங்களில் கடமையானவைகளும் உள்ளன, விரும்பத்தக்கவைகளும் உள்ளன, அனுமதிக்கப்பட்டவைகளும் உள்ளன என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒருவர் சலாம் கூறிய போது அவருக்கு பதில் சொல்லாமல் தயமம் செய்த பின்னர் தான் பதில் சலாம் கூறியுள்ளார்கள். இதை நீங்கள் பார்க்கணும்னா புகாரில் முந்நூற்றி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக பார்க்கலாம். இதை ஆதாரமாக வைத்து சலாமுக்கு பதில் கூற உலு அவசியம் என்று சொல்ல முடியுமா? ஒருத்தர் நமக்கு சலாம் சொல்கிறாரு, இது அப்படியே கொஞ்ச நேரம் நில்லுங்க நான் போய் ஒளி பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நிற்க வச்சுட்டு போய் ஒழு செஞ்சுட்டு வந்து பதில் சொல்ல முடியுமா? வாலைக்க சொல்லாம்னு சொல்லி. இதே மாதிரி செய்திகள் நிறையா இருக்கும், தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த காரியங்களில் எவை குறித்து வலியுறுத்தி கட்டளை பிறப்பித்துள்ளார்களோ அவை மட்டும்தான் கட்டாயமானவைகள் என்று நம்ம தெரிந்து கொள்ளணும். அவர்கள் கட்டளை பிறப்பிக்காமல் வணக்க வழிபாடுகள் தொடர்பான ஒன்றை செய்தால் அவை விரும்பத்தக்கவை என்று தான் நாம் கருத வேண்டும். எனவே இந்த ஹதீஸை ஆதாரமாக கொண்டு தவாவுக்கு உலு அவசியம் என்ற முடிவுக்கு வரவே முடியாது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்ற போது அவர்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டுவிட்டது. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ தூய்மையாகும் வரை காபாவில் தவாபு செய்வதை தவிர ஹாஜிகள் செய்யும் அனைத்து காரியங்களும் செய்து கொள் என்று கூறினார்கள். இது புகாரில் முன்னூற்றி அஞ்சு, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ஆகிய எண்களை கொண்ட ஹதீஸ்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தவாபுக்கு உழு அவசியம் என்ற கருத்துடையவர்கள் இதையும் தமது கருத்துக்குரிய ஆதாரமாக எடுத்துக்காட்டுகிறார்கள். இந்த ஹதீஸிலும் இவர்களின் வாதத்தை நிரூபிக்கும் கருத்து எதுவுமே இல்லை. மாதவிடாய் நின்று தூய்மையாகும் வரை தவாபு செய்யக்கூடாது என்பதுதான் இதிலிருந்து கூ பெறப்படும் கருத்து. உழுவுக்கும் இதற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. ஆனால் இவர்கள் என்ன பண்ணுறாங்க, அதோடு சேர்த்து இதை முடிச்சு போடுறாங்க. இதையும் கவனத்தில் கொள்ளணும். அடுத்து, மாதவிடாய் நேரத்தில் தொழக்கூடாது என்பதை போல் தவ்வாவும் செய்யக்கூடாது என்பது மட்டும்தான் இதிலிருந்து விளங்குகிறதே தவிர, மாதவிடாய் அல்லாத போது பெண்கள் உழு செய்யாமல் தவ்வாபு செய்யக்கூடாது என்ற கருத்தை இது இந்த ஹதீஸிலிருந்து பெற முடியாது. ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழு செய்துவிட்டு தவாபு செய்ததால் அது விரும்பத்தக்கது என்று கூற முடியும். ஆனால் தவாபுக்கு பின் இரண்டு ரக்காயத்துக்கு தொழ வேண்டும் என்பதால் தவாபுக்கு முன்பே உழு செய்து கொள்வது நமது சிரமத்தை குறைக்கும். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தை பேணி கொண்ட நன்மையும் கிடைக்கும் என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். அடுத்து தவாபு செய்யும் போது கூற வேண்டியவைகள் என்ன? அதாவது ருக்னுல் யமானிக்கும் அஜ்ருல் அஸ்வத்துக்கும் இடையே, அதாவது இந்த செவரு இந்த செவரு இப்படி திரும்பினீங்கன்னா அஜ்ருல் அஸ்வத்தை திரும்பின உடனே அங்கே மக்காமே இப்ராஹிம்ங்கிற அந்த ஒரு கூண்டு இருக்கும் இல்லையா, அங்கே வந்துடுவீங்க. அப்போ இந்த செவரு இந்த செவரு, இது யமானி, ருக்னுல் யமானி, இது அஜ்ருல் அஸ்வத். அப்போ இந்த செவரை தாண்டின உடனே ரப்பனா ஆத்தினா பித்துனியா அஸ்னத்துன் வஃபில் ஆஹிரத்தி அஸ்னத்துன் வக்கீனா அதாபன்னார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் செவியுற்றேன் என்று அப்துல்லா பின் ஷைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி அகமதுல ஆயிரத்தி பதினாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று, அபுதாவுதில் ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறு ஆகிய ஹதீஸ்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து நடந்து தவாபு செய்ய இயலாவிட்டால் என்ன செய்வது? தவாபு செய்ய இயலாதவர்கள் வாகனத்தின் மீது அமர்ந்து தவாபு செய்யலாம். இப்படி செய்பவர்கள் நடந்து தவாபு செய்பவர்களுக்கு பின்னால் தான் தவாபு செய்ய வேண்டும். நடந்து செல்லக்கூடியவர்களுக்கு இடையூறாக இவர்கள் வரக்கூடாது. சரியா? அதை கவனத்தில் கேட்க எடுத்துக்கொள்ளணும். நான் நோயுற்ற நிலையில் மக்காவுக்கு வந்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இது பற்றி கூறினேன். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு பின்னால் நடக்கக்கூடியவர்களை முன்னால் விட்டுவிட்டு அவர்களுக்கு பின்னால் வாகனத்தில் இருந்தவாறே தவாபு செய்து கொள் என்று கூறினார்கள் என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில நானூற்றி அறுபத்தி நாலு, ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொம்போது, ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூணு, நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு ஆகிய ஹதீஸ்களாக புகாரில் இடம்பெற்றது. மேலும் தவ்வாபு செய்து முடித்தவுடன் இரண்டு ரக்காயத்து தொழுவது மிக அவசியம். அதாவது தவ்வாபு செய்து முடித்தவுடன் மகாமே இப்ராஹிம் என்ற இடத்தில் இரண்டு ரக்காயத்துக்கு தொழுவது அவசியமாக நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் கூடும்போது அந்த இடத்தில் தொழுவது அனைவருக்கும் சாத்தியமாகாது. அப்படி சாத்தியப்படாவிட்டால் காபாவில் எந்த திசையில் வேண்டுமானாலும் தொழுது கொள்ளலாம். அந்த இடத்துல மக்காமே இப்ராஹிமுக்கு முன்னால் பகுதியில் தொழுவதற்கு வசதி இருந்துச்சுன்னா, இடம் இருந்துச்சுன்னா தொழுவலாம். அது இல்லைன்னு சொன்னால் அதில் அப்படியே பின்னுக்கு போயிட்டு எந்த இடம் கிடைக்குதோ அங்கே ரெண்டு ரக்காய் தொழுகிற வேண்டியது. சரியா? அப்போ எந்த திசையில் வேண்டுமானாலும் தொழலாம். ஏனென்றால் எந்த ஆத்மாவையும் அதன் சக்திக்கு மீறி இறைவன் சிரம சிரமப்படுத்த மாட்டான் என்று திருக்குர்ஆனில் பல இடங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரெண்டு இரநூத்தி முப்பத்தி மூணு, ரெண்டு இரநூத்தி முப்பத்தி ஆறு, அஞ்சு ஆறு, ஆறு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஏழு நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி அஞ்சு ஏழு ஆகிய திருமறை வசனங்களில் சக்திக்கு மீறி யாரையும் அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவ்வாவை முடித்துவிட்டு மகாமே இப்ராஹிம் என்ற இடத்தை அடைந்த போது மகாமே இப்ராஹிமில் தொழுமிடத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்ற திருமறை குர்ஆன்ல ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தஞ்சாவது வசனத்தை ஓதினார்கள். இரண்டு ரக்காயத்துகள் தொழுதார்கள். அந்த தொழுகையில் குல் யா ஐயுஹுல் காஃபிரூன் சூறாவையும் குல் குல்ஹு அல்லாஹ் அஹது சூறாவையும் ஓதினார்கள். அதாவது ரெண்டு ரக்காயத்து தொழுத தொழுகையில் முதல் ரக்காயத்தில் குல் யா ஐயுஹுல் காஃபிரூன், ரெண்டாவது ரக்காயத்தில் குல்ஹு அல்லாஹ் அஹது ஓதினார்கள். பின்னர் திரும்பவும் ஹஜ்ருல் அஸ்வத்துக்கு சென்று அதை தொட்டு முத்தமிட்டார்கள். பிறகு சபாவுக்கு சென்றார்கள். அதாவது சஹி செய்வதற்காக சபாவிலேருந்து ஆரம்பிக்கணும். சபா மர்வா மலை இருக்கு இல்லையா, அங்கே சென்றார்கள் என்று ஜாபிர் அலி அல்லாஹ் அவர் இருக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இன்னும் புகாரில் நிறைய இடங்கள்ல இடம்பெற்றிருக்கு. முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி அறநூற்றி பதினாறு, ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலு, ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தாறு, ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தேழு, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு ஆகிய புகாரி ஹதீஸ் நூல்களில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து சபாவும் மர்வா என்னும் குன்றுகளுக்கு இடையே தவாபு செய்வது சம்பந்தமாக அடுத்த காணொலியில் பார்ப்பேன் இன்ஷா அல்லாஹ். தவறாமல் தொடர்ந்து வாருங்கள். நன்றி. ஜஸாக்கல்லா கைரா.